ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு துரான் இன்னைக்கு இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பற்றின தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி வந்து திருக்குறள் சீரீஸ் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணி தான் சொல்லியிருந்தோம் சரிங்களா ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா முதல் கட்டமாக வந்து திருக்குறள் வந்து எவ்வளோ வினாக்களை வந்து ஒவ்வொரு எக்ஸாம்லையும் கேட்குறாங்க அப்படின்ற ஒரு தகவலை பற்றி பார்த்துருந்தோம் அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருக்குறள் ஒரு ஓவரி கொடுத்துருந்தோம் சரி அதாவது தமிழ் புத்தகத்துல இங்கெங்கெல்லாம் வந்து திருக்குறள் சம்பந்தமான தகவலாக இருக்கும் மொத்தமாக திருக்குறள் சம்பந்தமான தகவல்களை அதே மாதிரி திருவள்ளுவர் சம்பந்தமான தகவல் வந்து நம்ம தொகுத்து கொடுத்துருந்தோம் சரிங்களா சோ அந்த ரெண்டு வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து அந்த திருக்குறள் சீரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணிருக்கேன் அதில் போய் பாருங்க அதே தவிர நம்ம வந்து ஒரு அந்த வீடியோ நான் சொல்லியிருந்தேன் அதை நம்ம திருக்குறளை வந்து நம்ம ரெண்டு ஒன்று ஸ்டாண்டர்ட் வைஸ் பார்க்கலாம் அப்படி அப்படின்னா அதிகாரம் வைஸ் பார்க்கலாம் மொத்தமா வந்து சிலபஸில் நமக்கு வந்து இருபத்தைந்து அதிகாரங்கள் வந்து கொடுத்துருக்காங்க சரிங்களா சோ அப்படி பார்க்கும்போது வந்து நம்ம வைஸ் அப்படின்னும் போது நம்ம இயல் நடத்தும் போதே நடத்திட்டு இருக்கேன் சரிங்களா ஓகேவா இப்போ நம்ம ஒவ்வொரு இயலுமே நடத்தி வீடியோ போட்டோம் பார்த்தீங்களா கிட்டத்தட்ட வந்து ஆறாவது பன்னெண்டாவது வரைக்கும் ஸோ அந்த இயல் வயசு நடத்தும் போதே நான் திருக்குன்னு சேர்த்து நடத்திருக்கேன் ஸோ நடத்துந்தே திருக்கள் நடத்துறதை விட நம்ம அதிகாரம் வயசு நடத்தணும் அப்படின்னா வசதியாக இருக்கும் அப்படிதான் தான் வந்து நம்ம யோசிச்சிருந்தோம் ஸோ அதனால் தான் இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அதிகாரம் ஓகே இப்போது மொத்தமாக வந்து சிலபஸ் ஒரு இருபத்தஞ்சு அதிகாரம் இருக்குது அப்படின்னா அந்த இருபத்தஞ்சு அதிகாரமும் நமக்கு வந்து புத்தகத்தில் இல்லை ஓகேவா அதை நம்ம வந்து அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஒரு ஆறு அதிகாரம் வந்து சரியா பழைய புது புக்கு கம்பேர் பண்ணும்போது ஒரு ஆறு அதிகாரம் கிட்ட மட்டும் மற்ற எல்லாமே இருக்கு ஓகேவா முதல் அந்த பத்தம்ல இருந்து ஒரு இருபது அதிகாரத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தோன்னா அந்த திருக்குறள் அந்த அதிகாரத்தை மட்டும் தனியாக எடுத்து போடலாம் சரிங்களா ஓகே சோ நம்ம இந்த குரல்ல வந்து நடத்துறதுக்குண்டான காரணம் என்ன அப்படின்னா இந்த குரல் இருக்கக்கூடிய அந்த பொருளை பேஸ் பண்ணி தான் கொஷின் வந்து கேட்குறாங்க ஓகேவா அதாவது நம்ம தமிழ்னு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா திருக்குறளை பற்றியும் திருவள்ளுவரை பற்றியும் வந்து கேட்குறாங்க அப்படிலாம் வந்து எதுகை மோனை அப்படி கான்செப்டில் வந்து திருக்குறள் ஆட் பண்ணுறாங்க ஓகேவா ஆனால் நம்ம யூனிட் எயிட் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஜிகே டாப்பிக்கில் அந்த குரலுக்கு உண்டான அர்த்தத்தை பேஸ் பண்ணி தான் கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க சரியா ஸோ அந்த கொஷின் நம்ம வந்து அட்டன்ட் பண்ணோம் அப்படின்னா ஒவ்வொரு உண்டான விளக்கத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் ஸோ நம்ம இந்த வீடியோ பகுதியில இருந்து பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒவ்வொரு வீடியோலுமே பத்து திருக்குறளை வந்து நம்ம பார்க்க போறோம் அந்த பத்து குரலுக்குண்டான குரலையும் பார்க்க போறோம் அதுக்குண்டான விளக்கணத்தையும் பார்க்க போறோம் அதோட சேர்த்து என்னன்னா குரல்கள் வந்து இந்த இயல் அந்த அதிகாரத்துல இருந்து எந்த மாதிரியான வினாக்கள்லாம் கேட்கலாம் அப்படின்னாம ஒரு அஞ்சு கொஸ்டின் ஆறு கொஸ்டின் ஒரு ஆங்கிள் அதாவது அப்ப நீங்க படிக்கும் போதே வந்து இந்த ஆங்கிலேயே படிக்கலாம் அதாவது ஒரு கொஷின் பேஸ் பண்ணி எப்படி நம்ம வந்து ஒரு குரலை படிக்கின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு ஈஸியா தெரிஞ்சிடும் ஓகேவா ஸோ நான் ஒட்டு வந்து பார்த்தீங்கன்னா திருக்குள் தொடர்பான கொஸ்டின்ஸ் வந்து நான் எடுத்துட்டு இருக்கேன் அதை நான் வந்து கொடுக்குறேன் சைட் பை சைடா ஓகேங்களா சோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம குரலை பார்த்தாதான் அந்த கொஷின் வந்து உங்களுக்கு ஈஸியா வந்து புரியும் சரிங்களா ஓகே ஃபர்ஸ்ட் ஒன்பா பார்க்கலாம் முதல் குரல் எடுத்துட்டீங்க அப்படின்னா முதல் அதிகாரம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சிலபஸ்லேயே முதல் அதிகாரம் என்ன கொடுத்துருக்காங்க அன்புடைமை ஓகேவா அன்புடைமைன்ற அதிகாரம் தான் இது எதுல இருக்கு அப்படின்னா அரத்துப்பால் இருக்கு ஓகேவானது அரத்துப்பாலே வந்து இந்த அதிகாரமானது இருக்கு சரிங்களா ஏன்னா முப்பாலில் முதல் பால் வந்து அரத்துப்பால் தான் அந்த அர்த்தப்பால்ல அன்புடைமை அப்படின்ற ஒரு அதிகாரம் வந்து கவர் ஆயிருக்கு தான் நம்ம வந்து பத்து குரல் பார்க்க போறோம் அன்புடைமை அப்படின்னா என்ன அப்படின்னா அன்பு சோ மனிதர்களுக்கு இந்த அன்புடைய தேவை என்ன அன்பால நம்ம எதையெல்லாம் பெற முடியும் அன்பு இல்லை அப்படின்னா எதையெல்லாம் இழக்க முடியும் அன்பு என்பது நம்ம மனிதனுடைய வாழ்க்கையில என்ன ரோல் பண்ணுது தான் அழகா வந்து வள்ளுவர் இந்த குரல்ல வந்து நமக்கு சொல்லியிருக்காரு அதை நம்ம பார்க்கலாம் சரிங்களா சோ ஃபஸ்ட்டு குரல் பார்க்கலாம் அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணிர் பூசல் தரும் ஓகேங்களா அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும் இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா அன்பை அடைத்து வைக்க தாழ்பால் இல்லை அன்புக்கு உரியவரின் துன்பத்தை பார்த்ததுமே அன்பு கண்ணீராக வெளிப்பட்டு நிற்கும் அது என்னன்னா இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம வீட்டை வந்து அடைச்சி வைக்கிறதுக்கு தாப்பால் இருக்கு ஓகேவா ஸோ இப்போ நம்ம ஒரு எதனா ஒரு பொருள் அடைக்கணும்னாலும் தாப்பால் போட்டு இல்லை பூட்டு போட்டி கூட நம்ம அடைக்கலாம் ஆனா அது மாதிரி அன்பை வந்து அன்புக்கு வந்து எந்த விதமான பூட்டுமே கிடையாது ஓகேவா சோ அந்த அன்புக்கு வந்து தாழ்பால் போட்டு நம்மளால் அடைக்கவே முடியாது ஓகேவா சரி ஓகே சார் அப்ப தாப்பால் போட்டாலுமே அது வந்து வெளிப்பட்டு நிற்கு எப்ப வெளிப்பட்டு நிற்கும் அப்படின்னா அந்த அன்புக்கு உரியவருக்கு அந்த அன்புக்கு உரியவருக்கு ஏதாவது ஒரு துன்பம் வருது அப்படின்னா அந்த துன்பத்தை பார்த்த உடனே கண்ணி தா கண்ணுல வந்து பார்த்தா தண்ணி தா தானாக வருது பார்த்தீங்கன்னா அதுதான் அன்பு அந்த அன்பின் வெளிப்பாடு தான் கண்ணீர் அப்படின்றத எங்கள் அழகா சொல்றாங்க அந்த கண்ணீருக்கு நம்ம என்ன பண்ண முடியும் கண்ணை நாளுமே என்ன தண்ணியானது அந்த அன்புடைய மிகுதியின் காரணமாக அந்த உரியவர் அப்படின்னும் போது யாராவதுனா இருக்கலாம் தாயா இருக்கலாம் தந்தையா இருக்கலாம் கணவனா இருக்கலாம் மனைவியா இருக்கலாம் நம்ம நற்ப நண்பர்களா இருக்கலாம் இல்ல உறவினா இருக்கலாம் ஓகேவா இல்ல ஒரு ஒரு விலங்கா கூட இருக்கலாம் இப்ப நம்ம வீட்டு ஒரு நாய்க்குட்டி இருக்கு அந்த நாய்க்குட்டிக்கு வந்து ஒரு உடம்பு சரியாமல் போச்சு அப்படின்னா உடனே நமக்கு என்ன ஒரு ஒரு ஆத்மா அடிச்சுன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் அன்பு சரியா அதை நம்ம ஏன் நம்ம மூளைக்கும் மனசுக்கும் எட்டாவது ஒரு இயல்புனே சொல்லலாம் அதுதான் அன்பு அந்த அன்பு வந்து நம்ம பார்க்க முடியாது எப்படி நம்ம கடவுளை பார்க்க முடியாது பாசத்தை பார்க்க முடியும் சொல்லுவோம் அதுதான் இங்கே அன்பையும் நம்ம காணாத ஒன்று ஆனால் உணர முடியும் அது எப்படி உணர முடியும் அப்படின்னு நமக்கு அன்புக்கு உரியவருக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னா அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம கண்ணில் தண்ணி வருது பார்த்தீங்கன்னா அந்த கண்ணீருக்கு பேர் தான் இங்கே அன்பு அந்த கண்ணீர் அன்பின் வெளிப்பாடு தான் அந்த கண்ணீர் அப்படின்னு சொல்றாங்க இந்த ஆர்வலர் அப்படின்னா அன்புடையவர் ரொம்ப முக்கியமான கொஸ்டின் கேட்கலாம் ஆர்வலர்னா அன்புடையவர் புன்கண்ணீர் அப்படின்னா துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர் புன்கண்ணீர் ரொம்ப முக்கியமானது நோட் பண்ணி வச்சுக்கோங்க கேட்கலாம் புன்கணீர்னா துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர் பூசல் தரும் அப்படின்னா வெளிப்பட்டு நிற்கும் பூசல் தரும்னா வெளிப்பட்டு நிற்கும் இரண்டாவது குரல் பார்க்கலாம் அன்பிறார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு இது என்ன அர்த்தம் அப்படின்னா அன்பில்லாதவர் எல்லா பொருளும் தமக்கு மட்டுமே உரியது என்று எண்ணுவர் அன்புடையவரோ தம் உடல் பொருள் ஆவி ஆகிய அனைத்தும் பிறர்க்கென எண்ணிடுவர் ஓகேவா பாருங்க அன்பு இல்லாதவங்க வந்து பார்த்தோன்னா எல்லா பொருளுமே ஏன் பொருளுன்னு நினைக்கிறவங்க ஓகேவா எல்லாமே எனக்கு மட்டும்தான் அப்படின்னு எடுத்து வைக்கிறவங்க சரியா அது அன்புடைய வந்து பார்த்தோன்னா தாங்கிட்ட இருக்கக்கூடிய பொருளை கூட எல்லாரும் மற்றவங்களுக்கு நினைக்கிறவங்க அதாவது தன்னுடைய உடல் பொருள் ஆவி அனைத்துமே உடல் பொருள் ஆவி இது அனைத்தும் அப்போது இந்த உலகத்துக்கு நம்ம வந்ததே வந்து பிறருக்கு உதவி செய்வதற்காகவும் பிறர் மீது அன்பு செலுத்துவதற்காகவும் தான் புரிஞ்சு யார் யாரு அன்புடையவர்கள் அன்பு இல்லாத என்ன பொருள் கூட எனக்கு மட்டும்தான் சொந்தம் நினைக்கிறவங்களாம் ஓகே அப்ப அன்பு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இங்க என்ன பண்ணுது நமக்கு ஒரு அதாவது பிறருக்காக உதவக்கூடிய அந்த உதவல் தன்மையை தருதுன்றது சொல்றாரு ஓகேவா இதில் எண்புனா எலும்பு இதை கேட்டிருக்காங்க எலும்பு இங்கே இந்த எண்புண்டத்தை எதை குறிக்கிறது அப்படின்னா உடல் பொருள் ஆவியை குறிக்கிறது அடுத்தது மூன்றாவது குரல் அன்போடு ஏய்ந்த வழக்கு என்ப ஆறுயிற்கு எண்போடு ஏய்ந்த தொடர்பு அன்போடு ஏய்ந்த வழக்கு என்ப ஆறுயிற்கு எண்போடு ஏய்ந்த தொடர்பு இது என்ன சொல்றாங்க அப்படின்னா உடம்போடு உயிர் இணைந்து இருப்பதனை போல வாழ்க்கை நெறியோடு அன்பு இணைந்து இருக்கிறது உடம்போடு உயிர் இணைந்து இப்ப நம்ம உடம்பும் உயிரும் வந்து ஒண்ணா இணைந்தாதான் நம்ம வந்து உயிர் வாழறோம் அது வந்து ஒரு உண்மையான உடல் அப்படின்னு சொல்லுவாங்க ஓகேவா உடல் மட்டும் இருக்குன்னா அதுக்கு பேர் பிணம் உயிர் மட்டும் இருக்குன்னா அதுக்கு பேர் ஆவி ஓகேவா அந்த உடலும் ஆவியும் ஒன்றா இணைந்தாதான் அந்த ஒரு உயிரானது உயிரினம் அப்படின்னு சொல்லிட்டு உருவாகுது வாழ்க்கை நெறியோடு அதே தான் அந்த உடலோடு உயிர் இணைந்தாதான் அது வந்து எப்படி ஒரு வேல்யூ அதே தான் வாழ்க்கை நெறியோடு நம்ம வாழ்க்கை வாழ்க்கை முறையோடு என்னவா அன்பு இணைந்திருக்கணும் நம்ம வாழ்க்கையோட அன்பு இணைந்திருந்தால் சிறப்பாக இருக்கும் அப்படி வாழ்க்கையோட அன்பு இணையில அப்படின்னா உடலோடு உயிர் இணையாத போது எப்படி பிணமாக இருப்போமோ அதே மாதிரி தான் நம்ம ஒரு நடைபெணமாக தான் இருப்போம் அன்பு என்பது நமக்கு கண்டிப்பாக தேவை எல்லா எல்லா ஜீவராசிகளும் அன்பின் அடிப்படையெல்லாம் இயங்குதுன்றதை அழகாக சொல்கிறாரு அந்த அன்பு இல்லை அப்படின்னா நம்ம ஒரு மனுஷ ஜென்மமே கிடையாதுன்றதை குறிப்பிடுறாரு அது மனுஷங்க மட்டும் இல்லை எல்லாருக்குமே தான் சரியா அடுத்தது வழக்கு அப்படின்னா வாழ்க்கையை நெறி ஆறு அப்படின்னா அருமையான உயிர் நான்காவது அன்பும் ஆர்வம் உடைமை அது நண்பென்னும் நாடா சிறப்பு அன்பினும் ஆர்வம் உடைமை அதியினும் நண்பென்னும் நாடா சிறப்பு இது என்ன சொல்றாங்க அப்படின்னா அன்பு விருப்பத்தை தரும் விருப்பம் அனைவரிடமும் நட்பு கொள்ளும் பெரும் சிறப்பை தரும் அதாவது பொதுவாக அன்பு என்பது பாத்தீங்க அப்படின்னா மற்றவங்க மேலே ஒரு ஈர்ப்பை வந்து நமக்கு வந்து கிரியேட் பண்ணி கொடுக்கும் சரிங்களா அதாவது அவங்களுக்காக நம்ம ஒரு பொருளை செய்யறது அவங்களுக்காக நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த வந்து செய்யறது அதாவது ஒரு பாசம் இல்லாம யாருமே நமக்காக எதுவுமே செய்ய மாட்டாங்க ஓகேவா அதாவது காசுக்காக செய்கிறவங்க ஒரு கூட்டம் பாசத்துக்காக செய்யற ஒரு கூட்டம் அந்த பாச கூட்டம் தான் இங்க அன்பு கூட்டம் அப்படின்னு சொல்றாங்க அப்ப நம்ம பிறர் மீது அந்த விருப்பம் வர்றதுக்கு காரணம் இந்த அன்பு நம்ம அன்பு வைக்கும் மீது அன்பு வைக்கும் போது அவங்க மீது விருப்பம் ஏற்படும் அந்த விருப்பமானது அவர்களிடம் நமக்கு வந்து நட்பு கொள்ள ஒரு விதையாக இருக்கும் சரியா அந்த நட்பு என்ற ஒரு பெரும் சிறப்பை வந்து நமக்கு தேடித்தரும் ஓகேவா அதுக்கு முதல் விதைய இது அமையுது அன்பு தான் அப்ப அந்த அன்பு தான் பிறகு விருப்பத்தை ஏற்படுத்துகிறது அந்த விருப்பமானது நட்பாக மாறுகிறதுன்றதை சொல்றாரு ஓகேவா இதுல ஈனும் அப்படின்னா தரும் ஈனானது தரும் ஈனுதெல்லாம் தருதல் ஆர்வம் அப்படின்னா விருப்பம் ஆர்வம் நான் ஆர்வமா கவனிக்கணும் அப்படின்னா அர்த்தம் விருப்பமாக கவனிக்கணும்னு அர்த்தம் வெறுப்பை நீக்கி விருப்பத்தை உண்டாக்கும் என்பது பொருள் ஆர்னா நண்புனா நட்பு எண்புனா எலும்பு நண்புனது நட்பு அடுத்தது ஐந்தாவது பார்க்கலாம் அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு என்ன சொல்றாங்க அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறியை கடைபிடித்தவர் உலகத்தில் மகிழ்ச்சி உடையவர் ஆவார் சரியா அதாவது அன்பும் வாழ்க்கை நெறியும் ஒன்னா சேர்ந்து கடைபிடிச்சு வாழறாங்க பாத்தீங்களா அவங்க உலகத்திலே ரொம்ப மகிழ்ச்சியா வாழக்கூடியன்னு இருப்பாங்க அன்பே இல்லாம வாழ்த்து வேஸ்டன்னு சொன்னாரு அன்பு வாழ்க்கை நெறியோட வாழணும்னு சொல்லிட்டு சொன்னாரு அப்படி வாழ்க்கை நெறியோட அன்பும் சேர்ந்துச்சுன்னா தான் உலகத்திலே மகிழ்ச்சியா இருக்குங்கறத அடுத்த குரலே சொல்லியிருக்காரு பாருங்க அழகா வந்து அன்புனா என்னன்னு சொன்னாரு அந்த அன்பு எப்படி இருக்குன்னு சொன்னாரு அந்த அன்பு எதோடு இருக்குன்னு சொன்னாரு அந்த அன்பு எதோட கலந்தா நமக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் அந்த அழகாக சொல்லிட்டு வர்றாரு அப்போ அந்த குரல் ஒன்றுனா படிக்கும் போதே அதுக்குண்டான விளக்கம் அதுக்குண்டான விளக்கு உரை பொருளுரை அப்படி அழகா சொல்லி ஒரு கன்ஃபியூஷனோட முடிப்பார் அதான் வந்து நம்ம வள்ளுவருடைய சிறப்பான விஷயம் ஓகேவா இதுல வையகம்னா உலகம் நமக்கு தெரியும் என்பனா என்பார்கள் என்புனா எலும்பு இங்க பாருங்க என்பனா என்பார்கள் அடுத்து ஆறாவது குரல் பார்க்கலாம் அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மரத்திற்கும் அக்தே துணை அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மரத்திற்கும் அக்தே துணை என்னன்னா அன்பு அறத்தை மட்டும் சார்ந்தது என்று கூறுவோர் அறியாதவர் அன்புதான் துணை அப்படின்னு தான் வந்து சொல்ல மாட்டாங்க ஓகேவா இப்போ என்ன அப்படின்னா அன்பு அறத்தை மட்டும் சார்ந்து கிடையாது அறன்னா வந்து நமக்கு நல்ல நல்லது செய்யும் தான் வந்து நமக்கு ஒரு அன்பு ஏற்படும் அப்படின்றதுலாம் கிடையாது ஓகே வீரமும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அன்பு தான் வந்து துணையா இருக்கு ஓகேவா இப்ப நம்ம ஒரு வீரம் நமக்கு வருது அப்படின்னா சாதாரணமா நம்ம வந்து நம்மளுடைய பலத்தை காப்பாத்துறதுக்கு வந்து நம்ம வீரம் வராது ஓகேவா சோ அப்ப வீரம் வீரனா மாறணும் அப்படின்னா அவன் வந்து யாராவது ஒருத்தருக்காக ஒரு செயலை செய்யும் தான் அந்த வீரமானது வரும் ஓகேவா அப்ப யாராவது ஒருத்தருக்காக செய்யறாங்க அப்படின்னா அப்போ யாராவது ஒருவர் மீது அன்பு வைத்ததால் தானே அந்த வீரமானது அவருக்கு பிறக்குது அப்ப அந்த வீரம் உருவாவதற்கு தான் துணை புரியுது ஓகேவா அதான் வந்து நீங்க சொல்றாங்க அப்போ ஏதாவது ஒரு பொருளின் மீதோ ஒரு உயிர் மீதோ அன்பு வைப்பதன் காரணமாக அவருக்கு வீரம் ஏற்படுறதுனால வீரமும் அன்புக்கும் சரி அன்புக்கு சரி வீரத்துக்கு அன்பும் துணை போகிறதுன்றதை சொல்றாங்க சரிங்களா ஸோ அறத்துக்கு மட்டும் அன்பு கிடையாது வீரத்துக்கும் அன்பு தான் துணை புரியுதுன்றதை சொல்றாங்க ஓகேவா இதுல மரம்னா வீரம் ஓகேவா அப்புறம் கருணை வீரம் இரண்டிற்குமே அன்பு தான் அடிப்படைன்றத இங்க சொல்றாங்க அடுத்தது ஏழாவது குரல்ல என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம் இது ரொம்ப முக்கியமான ஒரு குரலுங்க எலும்பு இல்லாத உயிர்களை வெயில் வருத்தி அழிப்பது போல் அன்பில்லாத உயிர்களை அறம் வருத்தி அழிக்கும் சரிங்களா இப்போ இந்த பாம்பு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மண்புழு அப்புறம் வந்து புழு இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வெயில் காலத்தில் வெளியே வரைய வராது ஏன் அப்படின்னா எலும்பு இல்லாத அப்படின்னும் போது அது என்ன ஆகணும் தரையில் ஊர்ந்து போக வேண்டிய சுச்சுவேஷன் ஆகும் அப்போ தரையில் ஊர்ந்து போகணும் அப்படின்னா வெயிலில் என்ன தரை சூடாக இருக்கும் அநேத்துக்கு வந்து அதால் போச்சு அப்படின்னா அது உடல் முழுவதும் கருகி ஓகேவா ஒரு இறப்புக்குண்டான சூழ்நிலை ஏற்படும் அப்போ அதனால தான் அந்த வெயில் டைம்லாம் வெளியே வராது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க ஓகேவா மழை காலத்துல தான் வந்து பார்த்தா இந்த ஊர்வலம் எல்லாமே வரும் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம் சரிங்களா ஸோ மாதிரி தான் எலும்பு இல்லாத வந்து இந்த வெயில் வந்து எப்படி தாக்கி அழிக்குமோ அதே மாதிரி அன்பில்லாத உயிர்களை அறம் வருத்தி அழிக்குமா ஓகேவா ஸோ அறமானது அந்த நல்லதுன்ற ஒரு விஷயமானது வந்து பார்த்தீங்கன்னா அன்பில்லாதவனை தாக்கத்துக்கு ரெடியா இருக்கும்ன்றத சொல்றாரு சரிங்களா ஸோ அப்போது அன்பை வந்து காப்பது அறம்தான் ஓகேவா அந்த அறமானது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட அன்பு இருந்துச்சு அப்படின்னா நம்மளை எதுவும் பண்ணாது நம்ம அன்பில்லாத இருந்தோம் அப்படின்னா அந்த அறமானது நம்மளை தாக்க ரெடியா இருக்கும் ஓகேவா ஸோ அறம்னா என்ன அப்படின்னா இந்த இடத்துல வந்து நல்லதுன்னு நம்ம வச்சுக்கலாம் ஓகேவா அடுத்தது எட்டாவது குரலில் பார்க்கலாம் அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வண்பார்க்கன் வற்றல் மரம் தளித்தற்று அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வண்பார்க்கன் வற்றல் மரம் தளித்தற்று பாலை நிலத்தில் உள்ள வாடி போன மரம் தளிர்க்காது சரியா பாலை நிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வாடி போன மரம் வந்து தளிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னா தண்ணி தான் தளிர்க்க முடியும் அது தண்ணியே இல்லாதான் தான் பாலைவனத்தில் வச்சதுனால தான் என்ன ஆச்சு வாடி போச்சு அது திருப்பினம் வந்து பார்த்தோன்னா தளிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக தண்ணி தேவை ஸோ பாலைவனத்தில் தண்ணியே இல்லாதப்போ அந்த வாடி போன மரம் வந்து ஒருபோதும் தள்ளிக்காது அதுபோல நெஞ்சில் அன்பு இல்லாத மனிதர் வாழ்க்கையை தளிர்க்காது அதே மாதிரி தான் உள்ளத்தில் வந்து அன்பு இல்லை அப்படின்னா அவனுடைய வாழ்க்கையும் என்னாது மலராதுன்றத சொல்கிறாங்க சரியா ஓகே அன்பகத்தில் இல்லா இது ரொம்ப முக்கியமானது அன்பு குட்டல் அகத்து குட்டல் இல்லா பிரித்தே கேட்பாங்க அன்பகத்தில் வந்து அன்பு குட்டல் அகத்து குட்டல் இல்ல அன்பு உள்ளத்தில் இல்லாதுன்னு அர்த்தம் வன்பார்க்கன் அப்படின்னா வன்பால் குட்டல் கண் அப்படின்னு என்ன பாலை நிலத்தின் அர்த்தம் தளிர் தட்டு அப்படின்னா தளிர்த்து குட்டல் அற்று இது மூணுமே ரொம்ப முக்கியமானது பிரித்து வேலை கேட்கலாம் அன்பகத்தில் அன்பு குட்டல் அகத்து குட்டல் இல்லா வன்பார்க்கன்னா வன் கு வன்பால் குட்டல் கண் தளிர் தட்டுனா தளிர்த்து குட்டல் அற்று அடுத்தது ஒன்பதாவது குரல் பார்க்கலாம் ம் புறத்துருப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துருப்பு அன்பில் அவர்க்கு புறத்துருப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துருப்பு அன்பில் அவர்க்கு இது என்ன சொன்ன நெஞ்சில் அன்பு இல்லாதவர்க்கு கை கால் முதலிய உடல் உறுப்புகளால் என்ன பயன் ஓகே அதாவது நெஞ்சில் அன்பே இல்லை அப்படின்னும் போது அவனுக்கு கை கால் இருந்தாலும் அதனால என்ன பிரயோஜனம் இருக்கு நமக்கு வந்து பார்த்தோன்னா கை கால்கள் மூளை எல்லாமே கொடுத்தது பிறருக்கு ஏதாவது ஒரு ரூபத்தை நம்ம உதவி செய்வதற்காக தான் மனித ரூபம் வந்து படிச்சிருக்காங்க ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்யணும் அப்படின்ற அந்த உயர்ந்த மனப்பான்மை எண்ணத்தை கொண்டுதான் மனித வாழ்க்கையானது நடைபெற்று கொண்டிருக்குது ஓகே சோ அப்படின்னும் போது அன்பு அப்படின்ற ஒரு விஷயந்தான் அடுத்தவங்களுக்கு நம்ம உதவி செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை நம்முடைய நெஞ்சில் வந்து விதைக்கும் அந்த அன்பே இல்லாதப்போ அவனுக்கு கை கால் இருந்து என்ன பிரயோஜனம் அவன் யாருக்குமே பிரயோஜனமே கிடையாது அப்படின்னு அழகாக சொல்றாரு ஓகேவா இதுல புறத்துருப்பு அப்படின்னா உடல் உறுப்பு புறத் புறத்து இருக்கக்கூடிய உறுப்பு புறம்னா வெளியே வெளியே இருக்கக்கூடிய உறுப்புகள் தான் உடல் உறுப்புகள் எவன் செய்யும்னா என்ன பையன் அர்த்தம் அகத்துறுப்புனா அகத்தின் உள்ள இருக்கக்கூடிய உறுப்பு எனது மனத்தின் உறுப்பு அதாவது அன்பு அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க அடுத்தது பத்தாவது புரல் அன்பின் வழியது உயிர்நிலை அக்திலார்கு என்புதோல் போர்த்த உடம்பு அன்பின் வழியது உயிர்நிலை அக்திலார்க்கு என்புதோல் போர்த்த உடன்பு ஏன்னா அன்பு தான் உடம்பில் உயிர் இருப்பதற்கு அடையாளம் அன்பில்லாதவர் உடம்பு வெறும் தோலால் மூடப்பட்ட எலும்பு தான் அங்கு இல்லை ஓகேவா அதாவது நம்ம பிறர் மீது அன்பு செய்யணும் ஓகேவா பிறர் மீது நம்ம கருணை இருக்கணும் அன்பு செய்யணும் அப்படி நம்ம கருணை செய்யும் போது அந்த அன்பு செய்யும் போது தான் நம்ம உடம்புல உயிர் இருக்கிறது அர்த்தமா அப்படி நீ யார் மீதும் அன்பு செய்யலை அன்பு இல்லாதவனா இருக்கு அப்படின்னா நீ வந்து வெறும் உடம்பு தான் எலும்பின் மீது தோல் போர்த்தப்பட்ட ஒரு வடிவம் தான் தவிர உங்கள்கிட்ட உயிர் கிடையாது அதாவது நீ பிணத்துக்கு சமம் அதாவது எலும்பின் மீது தோல் போத்தப்பட்ட ஒரு உயிரினம் ஆனால் உயிர் இல்லாத இனம் அப்படின்றத அழகாக வந்து சொல்கிறாரு ஓகேவா ஸோ இதில் எந்த மாதிரியான வினாக்கள்லாம் வந்து கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதாவது யாருடைய உடம்பு எண்பு தோல் போர்த்தப்பட்ட உடம்புன்னு சொல்லிட்டு கேட்கலாம் இந்த குரலை கொடுத்துட்டு யாருடைய உடம்பு எம்பு தோல் போர்த்தப்பட்ட உடம்பு அப்படி இல்லது எலும்பில்லாத உடம்பு என வள்ளுவர் குறிப்பு அப்படின்னா அன்பில்லாதவர் உடம்பு ஆன்சர் ஓகே இந்த மாதிரியான கொஸ்டின் வந்து கேட்கலாம் வேற கலர் கொடுக்குறேன் ஓகேவா ஸோ அடுத்து எந்த மாதிரியான கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னா இப்போ இந்த ரெண்டாவது குரல் எடுத்துக்கலாம் புறத்தொறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பில்லவர்க்கு என்ற குரலில் அகத்துறுப்பு என்பது எதை குறிப்பிடணும்னு கேட்பாங்க ஓகே அப்போ அந்த ஒரு இந்த வார்த்தையை மட்டும் அடிக்கொடிட்டு அகத்துருப்பு என்பது குறிப்பிடும் அந்த அகத்துருப்பு என்பது பொருள் என்ன இல்லாத அகத்துருப்பு என்பது குறிப்பிடுவது என்னன்னு கேட்பாங்க அது என்னது அகத்துறுப்பு என்ன குறிப்பிடுது அன்பை குறிப்பிடுது ஓகே ரெண்டு இருக்கு அடுத்த மூணாவது வந்து இந்த பிரீத்த கண்டிப்பா கேட்கலாம் ஓகேவா அன்பகத்து அப்படின்னா அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா ஓகே ரொம்ப முக்கியமானது சரிங்களா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளித்தற்று ஓகேவா சரி ஓகே இதிலே கூட பார்த்தீங்கன்னா அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளித்தற்று என்ற குரலில் வன்பார்க்கன் என்பது எதை குறிப்பிடுகிறது ஓகேவா இல்லையா வன்பார்க் என்பது ஐவகை நிலங்களில் எந்த நிலத்தை குறிப்பிட்டு கூட கேட்பாங்க ஓகேவா ஏன்னா எப்படி வேணா கேட்கலாம் வன்பார்க் என்பது ஐவகை நிலங்களில் எந்த நிலத்தை குறிப்பிடுன்னு கேட்டா பாலை நிலம் சரிங்களா ஓகே அடுத்து பாருங்க என்பில் அதனை அதாவது மரம் இங்க இருக்கு பார்த்தீங்களா மரம் என்பது வீரம் மரம் என்பது எதை குறிப்பிடுன்னு கேட்பாங்க வீரத்தை குறிப்பிடுதுன்னு சொல்லிட்டு ஒரு கொஷின் வரும் ஓகேவா அதாவது இந்த குறை அறத்திற்கே அன்பு சார்பு என்பது அறியார் மரத்திற்கும் இதில் மரம் என்பது எந்த எதை குறிப்பிடுதுன்னு சொல்லிட்டு கேட்பாங்க வீரம் ஓகே மரம் என்பது எதை குறிப்பிடுதுனா வீரத்தை குறிப்பிடுறது அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்கலாம் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எதும் சிறப்பு ஸோ அதெல்லாம் தேவையில்லை நிறைய கொஸ்டின் வரும் நம்ம வந்து பேசிக்காக எப்படி ஏன்னா ஆரம்பத்தில் ரொம்ப டீப்பெல்லாம் போகத்தில நம்ம போக போக வந்து எந்த மாதிரியான கொஸ்டினா கேட்பான்றதை நான் பார்த்துக்கலாம் அப்போ தான் நீங்கள் ஒரு குரலை படிக்கும்போது அந்த ஏங்கலை படிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும் சரிங்களா ஓகே அடுத்தது வேற எந்த மாதிரியான கொஸ்டின் கேட்கலான்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் கேட்கலாம் இது மேலே கொஸ்டின் கேட்கலாம் அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்பும் ஒரு ஏற்பில் இருக்குது என்பும் அப்படின்னும் போது எதை குறிப்பிடும் கேட்பாங்க அது என்பும் அப்படின்னா என்னன்னா உடல் பொருள் ஆவி கண்டிப்பாக அந்த கொஸ்டின் கேட்கலாம் இதெல்லாம் நிறைய என்பும் என்பது எதை குறிப்பினா உடல் பொருள் ஆவி மூணுத்தையும் குறிக்குதுன்றதை சொல்லலாம் ஓகேவா அடுத்தது இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா முக்கியமா என்ன கொஸ்டின் கேட்கலன்னா அன்பிற்கு முண்டு அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் துறும் இல்ல புன்கணினா என்னென்னு கேட்பாங்க துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர் புன்கணினா துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர் அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்பாங்க ஓகேவா ஸோ இதெல்லாம் வந்து இப்போ இந்த அன்புடைமேல எந்த மாதிரி கொஸ்டின்லாம் கேட்பாங்கிறது நம்ம பார்த்துட்டோம் சரிங்களா கிட்டத்தட்ட ஒரு ஏழு கொஸ்டின் கிட்ட வந்து எப்படி கேட்பாங்கறத பார்த்துருக்கோம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்க்கலாம் சரியா ஸோ எல்லா குரல்லையுமே வந்து கொஸ்டின் கேட்பாங்க ஃப்ரேம் பண்ணுறதுலாம் கிடையாது நம்ம இந்த ஆங்கில படிச்சிருப்போங்க எல்லாத்தையும் அர்த்தத்தை புரிஞ்சுக்கங்க எப்படிலாம் கொஸ்டின் கேட்பாங்கறத நீங்கள் ஃப்ரேம் பண்ணி பாருங்க ஓகேவா இப்படி பண்ணாலே போதும் அதுக்காக நம்ம ஒவ்வொரு குழந்தையுமே எடுத்து ஆராய்ச்சி பண்ணுற அவசியம் கிடையாது ஓகேங்களா ஏன்னா நமக்கு இதை விட நிறைய படிக்க நிறைய இருக்குது ஒரு டாப்பிக்கு நம்ம இவ்வளோ நேரம் டைம் ஒதுக்க தேவை ஒரு குறிப்பிட்ட நேரம் ஒதுக்குறீங்க அந்த நேரத்துக்குள்ளே படிக்கிறீங்க அதை வந்து கொஸ்டினை ஃப்ரேம் பண்ணுறீங்க அதோடு அந்த டாப்பிக்கை முடிக்கிறீங்க சரியா இந்த ஆங்கில படித்தா தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் சரிங்களா சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பதிவில் முதல் முயற்சி நம்ம வந்து பார்த்திங்கன்னா இருபத்தைந்து அதிகாரத்தில் முதல் அதிகாரமாக அன்புடைமை அப்படின்ற ஒரு அதிகாரத்தை நம்ம வந்து முடிச்சிருக்கோம் அடுத்த வீடியோ பதியில வேறொரு அதிகாரத்தை நான் சந்திக்கிறேன் சரிங்களா தேங்க் யூ